கைஸ், நாட்டுப்புற மீன் குழம்பு தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஊத்திட்டு கடுகு போட்டோம். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன போட்டுக்கிறீங்க?
வெங்காயம்,
வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், பச்சை மிளகாய், இஞ்சி மட்டும் போட்டிருக்காங்க.
இஞ்சி பூண்டுல இஞ்சி இஞ்சி மட்டும்,
ஸோ பச்சை மிளகாய் போட்டிருக்காங்க.
வெந்தயம்,
அதுக்கடுத்து வெந்தயம் போட்டிருக்காங்க. அதான் அதை வந்து பாத்தீங்கன்னா நன்றாக நல்லா வறுத்து எடுக்கலாம் நம்ம. இப்போ என்னென்ன போட்டுருக்கீங்க தெளிவா சொல்லுங்க.
எண்ணெய், கடுகு, வெந்தயம், பச்சை மிளகாய், இஞ்சி, வெங்காயம், அவ்வளோதான் போட்டுக்கிறோம்.
எண்ணெய், கடுகு, வெந்தயம், பச்சை மிளகாய், இஞ்சி, வெங்காயம், அவ்வளோதான் போட்டிருக்காங்க. ஸோ அதை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா வதக்குங்க.
இன்னும் தக்காளி போடல.
இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி ஒன்றும் போடலை. கொஞ்சம் வதக்கி முடிச்சிட்டோன்னே வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி போட்டுடலாம். ஏன்னா சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி வெந்துடும். அண்டு உப்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ போட்டுக்கலாம். அண்ட் கூட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு மஞ்சாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தக்காளியை கொட்டிக்கலாம். இப்போ நன்றாக வதக்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வதங்கி இருக்கணும். இது இன்னும் அவ்வளோ வதங்கலை, இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து பார்த்தீங்கன்னா புளி வந்து கரைச்சி வச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சாத்தூள், உப்பு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், வெங்காயம், ஸோ தக்காளி எல்லாமே இருக்கு. ஸோ இது வதக்கி முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா இதை ஊற்றிடலாம். லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் போட்டுடலாம் காரத்துக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த புளியை கரைச்சி வச்சிருந்தோம்ல, அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஊற்றிக்கலாம். ஸோ ஊற்றியாச்சு கைஸ். ஸோ அந்த புளியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உப்பு எல்லாம் போட்டு இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ இது கொதித்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீனை போட்டுக்கலாம் கைஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ எப்படி வேந்துக்குதுன்னு. ஸோ கொதிக்க ஆரம்பிச்சிச்சு,
பீச் நல்லா
நல்லா சுண்டிச்சு. மேலே எவ்வளோ மேலே இருந்ததுன்னு பார்த்துருப்பீங்க. இப்போ ரொம்ப சுண்டிச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாங்காய் போட்டுக்கலாம்.
இப்போ வந்து மாங்காய் போடலாம். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரியா எவ்வளோ மாங்காய் வேணுமோ போட்டுக்கோங்க.
புளிப்பாக இருக்கும். கொஞ்சமாக ஒரு மாங்காய் போட்டுக்கலாம். போதும்.
ரொம்ப புளிப்பாயிடும், அதனால வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக போட்டுக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு நல்லா கொதிச்சு சுண்டி போயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீன் போட்டுக்கலாம். இது இப்போ என்ன மீன் போடுறோம்னா, இது பேர் என்ன?
சங்கரா சீலா.
சங்கரா, சீலா அந்த மீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கிறோம். அண்ட் மீன் வந்து பார்த்தீங்கன்னா வறுக்க கொஞ்சம் மீன் எடுத்து வச்சுக்கோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் வறுவல் வீடியோ போடுறோம். ஸோ இப்போ நல்லா கொதிச்சிச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீன் எல்லாத்தையும் போட்டுட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் போதும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மீன் அந்த சூட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடும். அதுக்கு மேலே விட்டா பொல பொலன்னு ஆகிடும். ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டாக கலக்கிட்டு மூடி வச்சிடலாம். அங்கே போட்ட உடனே வெந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேம் வைங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக வச்சா வந்து பார்த்தீங்கன்னா புண்டு புண்டு வந்துடும். ஸோ லோவிலே வச்சு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வேக வைக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக மீன் வெந்துச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி போட்டுக்கலாம் மேலே. ஸோ வாசனைக்கு. ஸோ அவ்வளோதான் கைஸ். அவ்வளோதான் கைஸ், மீன் வெந்துச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.